ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. புத்தாண்டினை முன்னிட்டு ஸ்ரீ மகா காலேஸ்வரரும் அன்னையாம் ஆதிபராசக்தியும் இணைந்து வழங்கிய உன்னத அருளுரை. இறைவன் இறைவி எனும் இருவேறு ஆற்றல்களாகத் திகழ்கின்ற சிவசக்தியின் அன்பும் கருணையும் மானுட ஆன்மாக்களுக்கு அருளப்படுகின்றது. ஸ்ரீ மகா காலேஸ்வரராகத் திகழ்கின்ற ஆற்றல் எச்செயல் ஆற்றுகின்றது, ஆதிபராசக்தி எனும் ஆற்றல் எச்செயல் ஆற்றுகின்றது என்பது குறித்து மானுடர்கள் இத்தருணத்தில் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஆற்றல் கலப்பு என்றால் என்ன? ஒடுக்கம் என்றால் என்ன? விரிதல் என்றால் என்ன? இதன் மூலம் நிகழ்வது யாது? ஆதி சிவனாராகிய யாம் எவ்விதம் முழுமையான சக்தியினை எம்முள் ஒடுக்க இயலும் போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடை அறியுங்கள். ஆண்டு ஒன்று புதியதாக பிறந்துள்ளதனை கொண்டாடி மகிழ்கின்ற அன்பு ஆன்மாக்கள் அனைத்திலும் உள்ள மூலம் என்பது யாது என்பதனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆதி பராசக்தியிடமே யாம் வினவிட அவர் எவ்விதம் ஒடுங்குகின்றார் என்றும் அதன் விளைவுகள் யாது என்றும் எடுத்துரைப்பார். அனைத்தும் இன்பமயமாய் திகழ வேண்டும் எனில் மனிதர்கள் எச்செயல் ஆற்ற வேண்டும் என்றுமே எடுத்துரைப்பார். அனைத்து வினாக்களுக்கும் யாமும் விடை அறிவோம். எனினும் சக்தியே இத்தருணத்தில் விடை அருளிட முனைந்திடுவார். எவர் எச்செயலாற்றுகின்றனரோ அவர்களே அச்செயல் குறித்து விளக்கம் நல்குவது அற்புத ஆனந்தத்தினையும் நல்கிடும். புதியதோர் காலம் தோன்றியதாக கொண்டாடி மகிழும் அன்பு ஆன்மாக்களே, சத்தியத்திலும் புதியதோர் யுகம் தோன்றியுள்ளது என்றே உணருங்கள். காலமே அனைத்திற்கும் மூலமாகும். தேவியிடம் வினவியே காலம் குறித்தும் அறிந்திடுக.
ஸ்ரீ மகா காலேஸ்வரர். மகா காலேஸ்வரராகிய யாம் ஆதிபராசக்தி எனும் சக்தியின் மூலத்திடம் ஓர் வினாவினை தொடுக்கின்றோம். தேவியே, இத்தருணத்தில் தங்களது ஒடுக்க நிலை என்பது யாது? மானுட சமூகத்தின் நிலை யாது? அன்னை ஆதிபராசக்தி. புதிய ஆண்டின் துவக்கத்தினை மனிதர்கள் கொண்டாடுகின்றனர். புதியதோர் சதுர்யுக காலத்தின் வருகையை யாம் கொண்டாடுகின்றோம். மனிதர்களின் கொண்டாட்டம் என்பது புறத்தினில் திரிந்து செயல்புரிவதாக அமைகின்றது. சதுர்யுக வருகையை யாம் ஒடுங்கியதன் மூலமே கொண்டாடுகின்றோம். அனைத்து சக்தி நிலைகளும் ஒன்றோடு ஒன்று ஒடுங்கியதன் மூலம் பிரம்மாண்ட ஆற்றலாய் மலர்ந்துள்ளது. எனினும் ஒடுங்கிய யாம் ஆற்றல்களை சேமித்து பகிர்கின்றோம். மனிதர்கள் சத்தியத்தினை உணராது தனது உயிர் ஆற்றலை எங்கும் சுற்றித் திரிவதன் மூலமும் தேவையற்ற செயல்களை ஏற்பதன் மூலமும் ஆசைகளையும் பற்றுகளையும் பெருக்கிக் கொண்டே செல்வதன் மூலமும் விரயமாக்குகின்றனர். உயிர் சக்தி எனும் பிராண சக்தி குன்றுவதால் பல்வேறு பிணிகளை ஏற்கின்றனர். ஆயுளும் குன்றுகின்றது. மாறாக அமைதியாய் வீற்றிருந்து புலன்களை அடக்கி செயல்புரிவதன் மூலம் உயிர் சக்தி எனும் பிராண சக்தி பெருகுகின்றது. பிராண சக்தியே காந்த ஒளியாக உருமாறி மூல மையமான வெற்றிடத்தினை அடைவதற்கு உயிர் அணுவிற்கு உதவுகின்றது. எனில் இத்தருணத்தில் எமது நிலை என்பது ஒடுங்குவதன் மூலம் உயர்ந்த பிராண சக்தியினை சேமிப்பது என்பதாகும். மனிதர்களின் நிலை என்பதோ தங்களது உயிர் ஆற்றல்களான பிராண சக்தியினை விரயம் புரிவது என்பதாகும். ஸ்ரீ மகாகாலேஸ்வரர். தேவியே, ஆதிபராசக்தியே, தங்களின் ஒடுக்கமும் ஆற்றல் சேமிப்பும் எவருக்காக நிகழ்த்தப்படுகின்றது? இதன் தாத்பரியங்களை மனிதர்களால் உணர இயலுமா?
அன்னை ஆதிபராசக்தி, எமது ஒடுக்கம் என்பது உயர் மின் அழுத்த ஆற்றலை உருவாக்கியே சேமிக்கின்றது. The high voltage electricity has been generated due to the immigration of entire electrical wave lines of gold and copper atoms into my heavy transformer. Adiparashakti means the topmost voltage of electricity, which is also called the energy transformer. I am switching over from wave lines to straight lines, means A C to D C. I was splitted into numerous wavering electrical lines in order to satisfy the need of human souls, but now humans are degraded to the underworld where I can't extend my direct connection. Moreover, my voltage system has been collapsed due to the artificial electrical waves. To avoid degradation of whole electrical system, I called off all my substantial circuits, so-called Mupperum Deviyargal, the three important deities. Without my electrical energy, humans can't survive in this world. So, instead of moving to underground, they are forced to upgrade their life force energy towards me. Whether human souls realize the density of my enhancement or not, my upgradation to the high voltage system does not stop. Those who really wants to merge with the Supreme Light may upgrade their awareness towards me. You, Mahakaleshwarar, has to promote the souls to avoid the destruction. Mahakaleshwara, what is the purpose of your expansion at this juncture?
மகாகாலேஸ்வரர்: ஆதிபராசக்தியே, காந்த சக்தியாக நிலைத்திருந்த எம்முள் இயங்கிக் கொண்டிருந்த வெப்ப சக்தியாகிய தாங்கள் எம்மிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்கிய காரணத்தினால் யாம் இயங்காது தவத்தினில் ஈடுபட்டிருந்தோம். இத்தருணத்திலோ மீண்டும் தாங்கள் எம்முள் ஒடுங்கியதால் எமது அணுவும் அசையத் துவங்கியுள்ளது, இயங்கத் துவங்கி உள்ளது. ஒரு அணுவானது இயங்கத் துவங்கினால் பற்பல பிளவுகளை ஏற்கும். பின்னர் விரிந்து செயல்புரியவும் நேரிடும். காந்தத்திற்குள் வெப்பம் கலந்துவிட்டால் இயக்கம் துவங்கிவிடும். பாதரசத்தோடு தங்கம் கலந்துவிட்டால் பல்வேறு ரசவாதங்களும் உருவாகும். எமது விரிதல் என்பது பாதரசத்தோடு கலந்த வெப்ப ஆற்றலை அனைத்து மானுட ஆன்மாக்களோடும் கலப்புறச் செய்திடும். தூய வெப்ப ஆற்றலாகிய உமது சக்தியினை ஏற்கத் தவறுபவர்கள் எமது பாதரச ஆற்றலை அவசியம் ஏற்றிடுவர். அதனுள் கலப்புற்றிருக்கும் வெப்பத்தினை தன்னிச்சை செயலாய் ஏற்க நேரிடும். அதன் மூலம் உயிராற்றல் பெருகி மாயையில் வீழ்ந்திடாது விண்ணேறிடுவர். ஏனெனில் பாதரச ஆற்றல் மேல் நோக்கியே ஈர்க்கப்படும். ஆதிபராசக்தியாகிய தாங்கள் தனித்து இயங்கிய தருணத்தில் யாம் இயங்காது நிலைத்து ஆற்றல்களை மாத்திரமே அருளினோம். இத்தருணத்தில் எம்முள் ஒடுங்குகின்ற காரணத்தினால் யாம் எமது பாதரச ஆற்றல்களை வெளிப்படுத்தியே இயங்கிடுவோம். அன்பு நிறைந்த மனிதர்களுக்கு மகா காலேஸ்வரராகிய ஆதி சிவனார் உரைப்பது ஒன்றே. சூரியனின் புறத்தினில் வெப்பமும் அதன் மையத்தில் குளிர்ந்த நிலையும் அமைந்திருக்கும் வரையே எவரும் பூமியில் நிலைத்து இயங்க இயலும். அவ்வகையிலேயே உங்களது ஆன்மா என்பது சிரசிற்கு வெளியே விடுபட்ட துகள்களாய் நிலைத்திருக்க, உயிரானது சிரசின் மையத்தில் குடிகொண்டு இயங்கும் வரையே உங்களால் இப்பூமியில் வாழ்ந்திருக்க இயலும்.
ஆதிபராசக்தி எம்முள் ஒடுங்குவதினால் சூரியனின் புற வெப்பம் மைய குளிர்ச்சியில் ஒடுங்குவதற்கு ஒப்பான செயல்கள் எங்கும் நடைபெறும். உங்களது சிரசினில் உயிர்கூடு எனும் சக்தி நிலைகள் மெல்ல மெல்ல நிர்மல அணுக்கள் எனும் நியூட்ரான் அணுக்களின் வெற்றிடத்தினில் ஒடுங்கும். சக்தி எனும் வெப்ப ஆற்றல்களாகிய தங்கமும் தாமிரமும் ஒடுங்கினாலும் பாதரசத்தின் மையத்தில் மாத்திரமே அவை வீற்றிருக்க இயலும். உயர் மின்னாற்றல் களஞ்சியங்களாகிய தேவியர்களின் அணுக்கள் மின்சாரத்தினை ஏற்பதற்கும் மின்னேற்றத்தினை முழுமையாக ஏற்று நூத்தி எட்டு சதுர்யுக காலங்களுக்கு இப்பிரபஞ்சத்தினையும் மானுடர்களையும் இயக்கிடவும் முற்படுவதினால் மாத்திரமே சப்த ரிஷிகளால் சூட்சமமாக மகா யாகங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. மானுட ஆன்மாக்களின் சிரசினில் நூத்தி எட்டு தின யாகம் நிகழ்த்தப்படுகின்றது. புறத்தினிலும் அண்ணாமலையாரின் அக்னி ஸ்தலத்தினில் பெரும் யாகம் நிகழ்கின்றது. அதனின்று வெளிப்படும் அணுக்களின் ஒன்று கூடுதல்களினால் உருவாகும் பேராற்றல்கள் அனைத்தும் சேமிக்கப்பட்டு ஆதிபராசக்திக்கே வழங்கப்படும். மாபெரும் வெற்றிடம் கொண்ட சக்தியின் அணு அவற்றை ஏற்று மீண்டும் விஸ்தாரமாய் மலர்ந்து நூத்தி எட்டு சதுர்யுக காலம் வரை தீர்க்கமாய் இயங்கிடுவார். அனைவரும் தங்களது சிரசினில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்வதே நன்று. காலம் கனிந்துள்ளது. இத்தருணத்தில் யாம் அனைவருக்கும் எடுத்துரைப்பது ஒன்றே. அனைவரும் சத்தியயுக வித்துக்களாக மலர்ந்திடுங்கள். பற்பல சதுர்யுக காலம் வரை உங்களது விதையானது வீரியமாய் வளர்ச்சி அடைந்து கற்பக விருட்சமாகி அனைத்துயிர்களுக்கும் நன்மை பயக்கட்டும். நன்மை விளைவிக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கி ஆழமாய் இப்பிரபஞ்சத்தில் கலப்புறச் செய்திடுங்கள். நல்ல சொற்களையும் உயிரோட்டம் மிக்க மந்திரங்களையும் ஆழமாய் உரைத்து இப்பிரபஞ்சத்தில் கலப்புறச் செய்திடுங்கள்.
நற்செயல்களை புண்ணியங்களை விளைவிக்கும் வண்ணம் இப்பிரபஞ்ச பேராற்றல்களோடு கலப்புற்று விதைத்திடுங்கள். ஆழமாய் நல்லவற்றை விதையுங்கள். புலன்களை ஒடுக்கி மனதினை உயிரினிடம் செலுத்தி ஆழ்ந்து தியானித்து சத்தியத்தினை உணர்ந்து ஏற்றிடுங்கள். சுயநலமின்றி இவ்வுலகிற்காகவும் உதிக்க உள்ள எண்ணற்ற யுக காலங்களுக்காகவும் உங்களது ஆற்றல்களை பகிர்ந்து செயல் புரியுங்கள். யுகங்கள் மலரட்டும், ஆனந்தமும் அன்பும் பெருகட்டும். ஸ்ரீ மகா காலேஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.